அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரு குழந்தைகளை நாம் பெற்று வளர்ப்பது என்பது ஒரு வேள்வி மாதிரி புனிதம்னு சொன்னான். ஒரு பெரிய தொழிற்சாலைகளை நடத்தி, இல்லை வியாபார நிறுவனத்தை நடத்தி, ஏன் ஒரு கட்சியை கூட நடத்தி, ஆட்சியை நடத்தி ஜெயிக்கலாம். ரெண்டு பிள்ளைகளை ஒழுங்காக பெற்று வளர்த்து நடத்துவது அதை விட கஷ்டமான விஷயம் தெரியுமா? இந்த ரெண்டு குழந்தைகளை எப்படி பெற்று எப்படி வளர்ப்பது அப்படிங்கிறத பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நாங்களும் நன்மக்களை பெறுதல்ங்கிற வகுப்பு அடிக்கடி நடத்துகிறோம். இப்போ பெர்மனண்ட்டாகவே அதை ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி திருமணத்திற்கு முன்பாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து படிக்கட்டும், அதுக்கு ஒரு சிலபஸ் போட்டு சொல்லிக் கொடுக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஆமாம், ஏன்னா லைஃப்பை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால் அப்படி ஒரு திட்டமிட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக நான் நிறைய சிலபஸ் தேடி பலருடைய கருத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படின்னு தேடின போது என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், நெருங்கிய நண்பர்னால் தினம் நாங்கள் சந்தித்தவங்கன்னு அர்த்தம் இல்லை, மனதால் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், அடிக்கடி தொலைபேசியில் ஒரு நல்ல ஆறுதலான குரலோட என்னை உரிமையாக விமர்சனம் பண்ணி கொண்டிருந்த, அன்பு பாராட்டி கொண்டிருந்த நண்பர் பத்மஸ்ரீ விவேக் அவர்கள், நடிகர் விவேக் அவர்கள். அவர்கள் காலமானாலும் கூட வெறும் நகைச்சுவை நடிகர் அல்ல, நல்ல சிந்தனையாளர், நிறைய படிப்பார், கருத்துக்கள் பரிமாறுவார், சமூக அக்கறை உடையவர். மரம் நடணும் அப்படிங்கிறதையும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த லட்சிய பணிகளில் தன்னை அர்ப்பணிச்சுக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப ஈடுபாடு உடைய ஒரு நல்ல மனிதர், பழகுவதற்கு அவ்வளவு இனிமையானவர். அவர் பிள்ளை வளர்ப்பு பற்றி ஒரு எழுதியிருக்கிறார். நான் அதை படித்து ரொம்ப வியந்து போனேன். அதாவது தன்னோட மகனுடைய நினைவாக அவர் எழுதுறாரு. அதில் ஒரு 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 வார்த்தை பாருங்க, குழந்தை வளர்ப்பு என்பது கடமை அல்ல, அது ஒரு கலை. It is an art. அதை கடமையாக பல பேர் நினைக்கிறாங்க. புள்ள பெற்று வளர்க்கணும், இதுங்களை எப்படி ஆளாக்குறது, இதுங்களை எப்படி படிக்க வைக்கிறது, என்ன சம்பளம் வாங்கும், நாளைக்கு இது நம்மளை காப்பாற்றுமா, இப்படி ஒரு லாப நஷ்ட வியாபாரம் மாதிரி பல பேர் பார்க்குறாங்க. அது ஒரு ஆர்ட், கலை. நாட்டியம் மாதிரி, பாட்டு மாதிரி, ஓவியம் மாதிரி பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு கலை. அடுத்த வார்த்தை சொல்றார் பாருங்க, அது ஆர்ட் மட்டும் இல்லைப்பா, it is a science அப்படிங்கிறார். கலை மட்டுமல்ல, அது ஒரு அறிவியலும் கூட. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவர் எப்படி இந்த மாதிரி வேர்ட்ஸ் ஒரு ஃப்ரேம் பண்ணாருங்கிறதே அவருடைய என்ன சொல்றது, சிந்திக்கிற திறனுக்கு அது ஒரு அடையாளம்.
குழந்தைகள் உங்களால் வளரவில்லை, உங்கள் மூலம் வந்தார்கள். அதாவது உங்களால் வரவில்லை. இது வந்து கலீல் கிப்ரானுடைய ஒரு வரி. அதை கொஞ்சம் கையாளுறார் அவர், வேற மாதிரி கையாளுறார். அவர் என்ன சொல்றாரு? உங்கள் மூலம் குழந்தைகள் வருகிறார்கள், உங்களுக்காக இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்றார். ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? நான் கொஞ்சம் என்னுடைய மனசுலேருந்து ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? பல பேர் என்ன நினைக்கிறாங்க, பிள்ளைகளை நம்முடைய சொத்து அல்லது அடிமைகள் நினைக்கிறாங்க. அப்பா அம்மாலாம் எஜமானர் நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. நாம் ஒன்றும் நம்ம பிள்ளைகளுக்கு எஜமானர்கள் கிடையாது. நாம் அவர்களது பாதுகாவலர்கள். அவர்களை காப்பாற்றணும். அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அதையெல்லாம் ஆதரித்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம இருக்கிறோமே ஒழிய நமக்கு அவங்க வேலை பார்க்கறதுக்காக வரல. நம்ம அடிமைங்க இல்லை அவங்க. நல்ல வார்த்தை அது. பிள்ளைகளிடத்தில் நீங்கள் நன்றியோடு இருங்கள். அவர்கள் உங்கள் வாழ்வின் ஆதாரம். உங்கள் கனவுகளை அவர்களிடம் திணிக்காதீர்கள். அவர்களது அபிலாஷைகள் என்ன என்று கண்டுபிடியுங்கள். அவங்களுக்கு என்ன வேணும்னு பாருங்க. உங்கள் நிறைவேறா கனவுகளை உங்கள் குழந்தைகளுக்குள் வலுக்கட்டாயமாக விதைக்க வேண்டாம். வா, சில அப்பா அம்மா தான் என்னவோ ஆகலையோ அதை நீ ஆகு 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 ஆகுன்னு அப்படியே இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி, அதுவும் இந்த என்னது டியூப்பில் ஏற்றுவாங்க பாருங்க ஆஸ்பத்திரியில், அது மாதிரி அப்படியே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப தவறு அது. அதை விதைக்க வேண்டாம். கார் மெக்கானிசத்தில் காதல் கொண்ட மகனை டாக்டராக்க போராடாதீர்கள். ஆட்டோமொபைல் என்ஜினியரிங்க்கு பச்சை கொடி காட்டி தொடர்ந்து பக்கபலமாக இருங்கள். அவன் வாழ்வு ஒரு மகிழ்ச்சி பூங்கா. தோனியை பார்த்துவிட்டு பையனை கிரிக்கெட் கோச்சிங் அனுப்பாதீர்கள். ஐயோ, சில அப்பா அம்மா பண்ற அழும்பு, யாரையாவது அவங்க பார்த்துட்டு அது மாதிரி என் பிள்ளையை நான் உருவாக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளைகளை இம்சை பண்றது. அவனுக்கு ஓவியத்தில் விருப்பம் இருக்கலாம். டென்னிஸில் காதல் கொண்ட மகளை பரதநாட்டியத்துக்கு அனுப்பி டார்ச்சர் செய்யாதீர்கள். அவர்கள் ஆன்மீகமும் படிக்கட்டும், அனிருத்தும் கேட்கட்டும். சினிமா பாட்டு கேட்டால் கேட்கட்டும், ஆன்மீகத்தையும் தெரிஞ்சுக்கட்டும். வீட்டுக்குள் அடைத்து ஏசி ரூமில் டிவி பார்த்து கொண்டே சிப்ஸ் கொறிக்க வைத்து விட வேண்டாம். ஸோ அப்பா அம்மா பிள்ளைகளை கண்ட்ரோல்லே வச்சுக்கணுங்கிறதுக்காக குழந்தை காலத்திலேயே கையில் செல்ஃபோன் கொடுத்துட்றது. இளமையான பையனை சோஃபாலேயே உட்காந்து எப்போ பார்த்தாலும் படி, டிவி பாரு, இங்கே இரு, வீட்டை விட்டு வெளியே போகாது, ஃப்ரெண்ட்ஸோட பழகக்கூடாது, அப்படி வச்சுருப்பாங்க. என்ன வாழ்க்கை இது சார்? அப்போ வெளியே போனால் அவன் சிக்கலில் மாட்டிக்க மாட்டானான்னு. ஆபத்துக்களை சந்திக்கிற தைரியத்தோட பிள்ளைகளை உருவாக்கணுங்க. அவன் புழுதியில் விளையாடி வேர்த்து விறுவிறுத்து வீடு வந்து சேரட்டும். கிரவுண்டில் போய் விளையாடணும் பிள்ளைங்க. சில அப்பா அம்மா ட்ரெஸ் அழுக்காயிடும், நீ உழுந்துருவ, முட்டியில் அடிபட்டுரும் அப்படின்னு அவனை இம்சை பண்ணுறது. இது பாரதியார் எழுதுறாரு. நான் விளையாடணும் விளையாடணும்னு ஆசைப்படுவேன், எங்கள் அப்பா என்னை கொன்னே போட்டாங்க. வெளியில் போய் விளையாடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க அந்த காலத்தில். அதுன்னு சில குறிப்பிட்ட சமூகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற பிள்ளைகளோடையே கலந்து பழகக்கூடாது அப்படின்னு அவங்க தொந்தரவு பண்ணுவாங்க.
அவர்கள் கண்கள் விசாலமானால் இதயமும் விசாலமாகும். பெண் குழந்தைகளை வீரத்தோடு வளர்த்தெடுங்கள். வெறும் விரதத்தோடு இல்லை, வீரத்தோடு வளர்த்தெடுங்கள். எதிர்காலம் புதிர்காலமாகும். யார் கண்டா என்ன நடக்கும்னு தெரியாது. பெண்களை வீரத்தோடு வளர்க்கணும். அவர்கள் பல சூழலை எதிர்த்து போராட வேண்டி இருக்கலாம். புருஷன் எப்படி வருவான்னு தெரியாது, மாமியார் எப்படி வருவாங்கன்னு தெரியாது, அவங்க போகிற ஃபேமிலி எப்படி இருக்கும்னு தெரியாது, அவங்க வேலைக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டியிருக்கலாம். இப்போல்லாம் ஆர்மியில் கூட பெண்கள் போய் கலந்துக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. ட்ரக்கு டிரைவராக வந்துட்டாங்க பெண்கள். யோசிச்சு பாருங்க. அப்போ அதுக்கெல்லாம் உரிய தைரியத்தோடு அவங்க இருக்க வேண்டும் இல்லையா? ரேபிஸ்டுகளுக்கு உதவித்தொகையும் தையல் மிஷினும் வழங்கும் ஜனநாயகம் இது. அது ரொம்ப கோபத்தில் சொல்கிறாரு. இந்த நான் கூட ஒரு வழக்கில் கூட ரொம்ப வேதனைப்பட்டேன். ரேப் பண்ணிட்டான் ஒருத்தன்னா அந்த ஜட்ஜு சொல்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறாரு. கேட்கவே கூடாது. ஒரு பெண்ணை அவள் விருப்பத்துக்கு விரோதமாக ஒருத்தன் ரேப் பண்ணிட்டான் அப்படின்னா அவனை கடுமையாக தண்டிக்கணுமே ஒழிய நீ வேணா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அதை சால்வ் பண்ணிடுறதா? அப்போ எல்லாரும் இதே வேலையை ஆரம்பிச்சிட மாட்டான். அந்த தீர்ப்பு வந்தப்போ நான் கொதிச்சு போயிட்டேன் கொதிச்சு போயிட்டேன். என்ன அநியாயம் இது? ரேப் பண்ணவனை பார்த்து நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றது பெரிய உத்தமமான ஜட்ஜ்மெண்ட்டா? அது தவறு. ரேபிஸ்டுகளுக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு உலகம் இது அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்புறம் இன்னும் நிறைய பாரதியாரையும் விவேகானந்தரையும் உங்கள் வீட்டு சின்னஞ்சிறு மனிதர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். கவிதையை சொல்லிக் கொடுங்க, கட்டுரை சொல்லிக் கொடுங்க. மனம் வளம் பெறும். மஞ்சள், வேம்பு, துளசி, நிலவேம்பு இவை உயிர் உடல் காக்கும் நம் மண்ணின் மூலிகைகள். அதை நம் பாட்டி கொடுத்த போது நாம் வாங்கி குடித்தோம், நம் பிள்ளைகளுக்கும் கொடுக்க மறந்தோம். பாருங்க, நம்ம பரம்பரை சங்கிலியில் நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போல, வேற தப்பான விஷயத்தை எடுத்துட்டு போறோம். ஃபார்மசியில் மருந்து வாங்க பழக்கணுமே ஒழிய பாட்டி சொன்ன மருந்தை கொடுத்து பிள்ளையை காப்பாற்றணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதெல்லாம் விவேக்கோட வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் உங்களோட பங்கிட்டுக்கிறேன். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் ஊட்டுவோம், அறிவூட்டுவோம், அன்பூட்டுவோம். அவர் ஒரு பின் குறிப்பு எழுதினார். நான் படிச்சுட்டு அப்படியே கண்ணில் தண்ணி விட்டேன். அவர் சொல்றாரு, என்னை ஒருபோதும் முத்தமிடுவதற்கு என் மகன் அனுமதித்ததில்லை. மகனை முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு போனால் அவன் தள்ளி போவான். ஏன்னா ஒரு பருவ வயது வர்ற பிள்ளைகளுக்கே ஒரு போக்கு ஒரு மாதிரி இருக்கும். எப்போதுமே என்னை முத்தமிட அனுமதிக்காத என் மகன் ஒரே ஒரு முறை அனுமதித்தான். எப்ப? அவன் இறந்த பின் எரியூட்ட அனுப்புவதற்கு முன். அவர் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய சோகம், பிள்ளையை பறிகொடுத்த சோகம். என்னை ஒருபோதும் முத்தமிட அனுமதிக்காத என் மகன் அவனை எரியூட்ட அனுப்பும் போது மட்டும் முத்தமிடுவதற்கு அனுமதித்தான் அப்படின்னு அந்த பிள்ளை மேல இருக்கிற பாசத்தை அவர் நம்முடைய எழுத்து மூலமாக வடித்து காண்பித்தார் பத்மஸ்ரீ விவேக் அவர்கள். இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, பிள்ளை வளர்ப்பு பற்றி நமக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். இதை எங்களுடைய ஒளிபரவட்டும் இதழில், இப்போ வருகிற இதழில் ஒளிபரவட்டும், அதில் நாங்கள் இந்த செய்தி போட்டிருக்கிறோம். ஒளிபரவட்டும் பற்றி உங்களுக்கு தெரியும், அது ஒரு பயனுள்ள தொகுப்பு, பலவிதமான கலைக்களஞ்சியம், பல விஷயங்களை உள்ளடக்கி வச்சிருக்கிறோம். அதை எப்படி படிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு, அதில் போய் நீங்கள் சொடுக்குனீங்கன்னா லிங்க்கு கிடைக்கும். அதில் நீங்கள் பிரித்து படிக்கலாம். பல்லாயிரம் பேருக்கு நீங்கள் அனுப்பலாம், உங்களுடைய கான்டாக்ட் குரூப்ஸ் முழுக்க அனுப்பலாம். நல்ல விஷயம், நாலாயிரம் பேருக்கு போகணுங்கிற நல்ல எண்ணத்தினால போடுறோம். இந்த ஒளிபரவட்டம்ல நிறைய நுட்பமான விஷயம் இருக்கும். இன்னொன்று சொல்லட்டுமா? இது வரைக்கும் நம்ம வாக்கிங்னா முன்னோக்கி தானே போவோம். ஒருத்தர் திடீர்னு சொல்கிறார், பின்னால் கொஞ்சம் நடந்து பாருங்கன்றார். கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் வச்சுக்கணும். பின்னால் நடக்கிறதுனா எங்கேயாவது இடிச்சு இடிச்சு ஊந்துடக்கூடாது. ஒரு சரியான ஸ்பேஸ் கண்டுபிடிச்சு பின்னால் நடந்தால் என்ன நடக்கும்? அவர் புது மாதிரியாக சொல்கிறார். நம்முடைய மூல தசைகளுக்கு கமாண்டு அதுலேருந்து புறப்படுது பார்த்தீங்களா, அந்த சிஸ்டம் கொஞ்சம் மாறும். அப்போ மூளை இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்படையுங்கிறார். அவர் இன்னும் நிறைய கிளைம் பண்ணுறாரு, அதெல்லாம் உண்மையான்னு எனக்கு தெரியாது. மூட்டு வலி கூட போயிடும் அப்படிங்கிறாரு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறார். ஆனால் எனக்கு வாக்கிங் கற்றுக் கொடுத்த ஒரு யோகா மாஸ்டர், வாக்கிங் கற்றுக் கொடுத்தேன்னா நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆமாம். அவர் சொன்னார், வயலில் போய் நடங்க சார்ன்னார். மேடு பள்ளெல்லாம் ஏறி இறங்குங்கன்னார். ஏன்? ஏங்க நல்ல ரோடில் ஸ்மூத்தாக நடக்கலாம். இல்லை சார், மேடு பள்ளத்தில் ஏறி நடங்கிற போது கால் கமாண்டு, அதாவது இப்போ மேடு பள்ளம் குத்துது அப்படிங்கிறத மூளைக்கு செய்தி அனுப்புவோம். மூளை உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேலன்சிங் கொடுக்கும், எப்படி நடக்கணும் அப்படின்னு. உங்கள் சிஸ்டமே புதுப்பிக்கப்படும் அப்படின்னார். நான் ஷாக் ஆகிட்டேன். எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சது தெரியுங்களா? ரொட்டீனாக மூளையை மந்த கதியில் வச்சுருக்கிறோம். அதை நீங்கள் வெவ்வேறு மாதிரி கமாண்டு கொடுக்கும்படியாக மாற்றணும்னா மேடு பள்ளத்தில் கொஞ்சம் வயலில் அறுவடையான இடத்துல அதில் நடந்து பாருங்க அப்படின்னார். கரெக்டு. அதே மாதிரி பின்னோக்கி நடக்கிறத பற்றி ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அதனால் நிறைய நன்மை இருக்குது அப்படிங்கிறார். இதை உடனே பின்பற்றிடாதீங்க. ஆனால் அதுக்கான நல்ல சுத்தமாக வச்சுக்கிட்டு பின்னாடி நடந்தால் இடிக்காமல் விழாமல் பாதுகாப்பாக நடக்கிற மாதிரி பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மூச்சு காற்றினுடைய தன்மை மாறுங்கிறாரு, ரத்த ஓட்டம் கூடுங்கிறாரு, நம்முடைய மூளையினுடைய அந்த அதிர்வலைகள் இருக்கு இல்லையா மாறுங்கிறாரு, நிறைய புதிய சிந்தனைகள் தோணுங்கிறாரு. ட்ரை பண்ணி பார்க்கலாமே, பெரிய தப்பு ஒன்றும் இல்லையே, முயற்சி பண்ணி பாருங்க. இதெல்லாம் எதில் இருக்குது? ஒளி பரவட்டும் இதழில் உங்களுக்காக நாங்கள் கொடுத்துருக்குறோம். படிங்க, பத்தாயிரம் பேரோட அதை பகிர்ந்துக்கங்க. என்ன டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் லிங்கை சொடுக்கி நீங்கள் படிக்கிறதோட பலருக்கும் பங்கிட்டு அறிவு வளர்வதற்கும் ஒளி பரவற்றும் அதுக்கு உதவி செய்யும்.